எப்போ சாம்சங், எல்ஜி மாதிரி குளோபல் ஜெயின்ட்ஸ் இந்தியாக்குள்ளே வந்தாங்களோ அப்போவே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரக் டிமாண்ட் மாறிடுச்சு. அதனால தான் 32 feet multi axle container ட்ரெண்டுக்கு வந்துச்சு. ஆனால் இப்போ அந்த கண்டெய்னர்லேயும் நம்ம profit-ஐ லாக் பண்ணுற மாதிரி ஒரு சிக்கல் வந்துருச்சு. highways-oda king-ஆ இருந்த நம்ம 10 வீல்ஸ் ஓப்பன் ட்ரக்ஸ்க்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நிலமை வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உங்கள் டிரைவர் கண்டெய்னர்லேயே தூங்கிடுவாரு, ப்ராஃபிட்டும் தூங்கிரும். ஒரு காலத்தில் highways-oda king-ஆ இருந்த நம்ம 10 வீல்ஸ் ஓப்பன் ட்ரக்ஸ்க்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நிலமை வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எப்போ சாம்சங், எல்ஜி மாதிரி குளோபல் ஜெயின்ட்ஸ் இந்தியாக்குள்ளே வந்தாங்களோ அப்போவே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரக் டிமாண்ட் மாறிடுச்சு. ஹை வேல்யூ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் FMCG கூட்ஸை damage பண்ணாமல் மழை வெயிலிருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு கண்டெய்னர் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் 32 feet multi axle container ட்ரெண்டுக்கு வந்துச்சு. ஓனர்ஸ் எல்லாரும் இதுதான் ஃபியூச்சர்னு நம்பி கண்டெய்னரில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த கண்டெய்னர்லேயும் நம்ம profit-ஐ லாக் பண்ணுற மாதிரி ஒரு சிக்கல் வந்துருச்சு. அது என்னதுன்னா, இந்த மாதிரி கண்டெய்னர்லலாம் என்ஜினும் பாடியும் சேசிஸோட லாக் ஆகி இருக்கும். உங்கள் டிரைவர் ஃபேக்ட்ரி யார்டுக்கு கண்டெய்னர் எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே அன்லோடிங் பண்ணுறதுக்குன்னே 2 நாள் லேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. வேற வழியே இல்லாமல் இன்ஜினும் டிரைவரும் அங்கேயே தான் நிற்கணும். உங்கள் டிரைவர் கண்டெய்னர்லேயே தூங்கிடுவார், ப்ராஃபிட்டும் தூங்கிடும். 3 நாள்லேருந்து 8 நாள் வரைக்கும்லாம் ஹால்ட்டிங் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 3000ஆச்சும் ஏர்ன் பண்ணாதான் EMI, driver salary எல்லாம் போக ப்ராஃபிட்டே பார்க்க முடியும். இப்படியெல்லாம் ஹால்ட் பண்ணால் என்ன ஆகுறது? ஆனால் இதை சால்வ் பண்ண முடியும். இதை நிறையா கம்பெனிஸ் எப்படி டீல் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். ரீசெண்டாக நிறைய கம்பெனிஸ் tractor trailer மாடலுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. US, Canada, Europe இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லலாம் tractor ட்ரெய்லர் மாடல் தான் ஜாஸ்தி. ரிஜிட் ட்ரக்ஸ்னால் என்ன? ட்ரக்கு, என்ஜினு, சேசிஸோட பாடியும் பெர்மனெண்ட்டாக அட்டாச் ஆகிருக்கிறது தான் ரிஜிட் ட்ரக்ஸ்னு சொல்லுவோம். ஓப்பன் பாடி ரிஜிட் ட்ரக்ஸ்னால் 10 வீல், 12 வீல் எல்லாம் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். க்ளோஸ்டு பாடி ரிஜிட் ட்ரக்ஸ்னா 32 feet multi axle, 32 feet single ஆக்சலை எக்ஸாம்பிளாக சொல்லலாம். லாஸ்ட் 2 இயர்ஸில் ரிஜிட் ட்ரக்ஸோட ஷேர் வந்து 46%லேருந்து 27%ஆக குறைஞ்சிருச்சு. டிராக்டர் ட்ரெய்லரோட ஷேர் வந்து 19%லேருந்து 34%ஆக அதிகமாயிருச்சு. ரீசன் ரொம்ப சிம்பிள், என்ஜின் நிற்கக்கூடாது, கூட்ஸ் மட்டும் தான் நிற்கணும். இதுதான் இப்போ ட்ரெண்டாக மாறிடுச்சு. டிராக்டர் ட்ரெய்லரில் மெட்டீரியலை கண்டெய்னரில் லோட் பண்ணுவாங்க. நாம லோடான கண்டெய்னரை விட்டுட்டு எம்டி கண்டெய்னரை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது 2026ஓட கிரவுண்ட் ரியாலிட்டியை பார்த்தா டிராக்டர் ட்ரெய்லரோட டிமாண்ட் வந்து கண்டெய்னரை விட 15% அதிகமாக இருக்குது. ஏன்? ட்ரெய்லர் மாடலில் என்ஜின் எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கும். அப்படி அன்லோடிங் பாயிண்ட்ல லேட் ஆனாலும் ப்ராப்ளமே இல்லை. கண்டெய்னரை ட்ராப் பண்ணிட்டு இன்ஜினை தூக்கிட்டு அடுத்த லோடுக்கு போய்கிட்டே இருக்கலாம். EMI கட்டுறதுக்கு என்ஜின் ஓடிட்டே இருக்கணும். ஆனால் கண்டெய்னர் உங்கள் என்ஜினை யார்ட்லேயே லாக் பண்ணி வச்சிரும். இதுதான் ப்ராஃபிட்டையே காலி பண்ணுது. இப்போ இருக்க பெரிய கம்பெனிஸான JSW Steels, Tata Steels எல்லாருமே டிராக்டர் ட்ரெய்லருக்கு மாறிட்டாங்க.
நீங்கள் இனி கண்டெய்னர் தான் பெஸ்ட்டு, கண்டெய்னர் தான் சேஃப்னு ஓல்டு திங்கிங்கில் அதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பெரிய லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் உங்கள் கையை விட்டு போயிடும். எப்பயுமே எந்த டைப் ட்ரக்கு டிமாண்டில் ஜாஸ்தியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறுறதா ஸ்ட்ராட்டஜி. நான் அப்போவே சொன்ன மாதிரி ட்ரெய்லரோட டிமாண்டு 15% அதிகமாக இருக்குது, இன்னமும் ஆகலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கோங்க. அடுத்த 5 வருஷத்தில் நீங்கள் சர்வை ஆக போகிறீங்களா இல்லை அவுடேட்டட் ஆக போகிறீங்களா? உங்கள் ஃப்ளீட்ஸை ட்ரெய்லருக்கு மாற்ற நீங்கள் ரெடியா? உங்கள் தாட்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.